நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ளார ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலைகள் கிரக மாற்றத்தை பொறுத்து எப்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகின்றது, அனைத்து தொல்லைகளும் ஒழிய போகின்றதா, குறிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்க போகின்றதா, பணம் குவிய என்ன பண்ணணும், எதிரிகளின் தொல்லை ஒழியுமா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில், தமிழ் மாதத்தில் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய தொழிலில் மிக பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகின்றீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகின்றது. நல்ல செயல்களை செய்து உங்களுடைய பெருமையை கூட்டிக் கொள்ள போறீங்க. மனதில் நிம்மதி பிறக்கப் போகின்றது. வருமானம் சீராக இருக்க போகின்றது. செய்யக்கூடிய தொழிலில் மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை காணப்போகின்றீர்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். போட்டியாளர்கள் எல்லாம் பின்தங்க போகிறாங்க. உங்களுடைய செயல் திறன் எந்த ஒரு வேலையிலையும் அதிகரிச்சிடும். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிட்டாலும் பெருசாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாதிப்பே இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நல்லதே நடக்கும். தாயாரின் உதவி கிடைக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகின்றது. நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் கொடிகட்டி பறக்க போறீங்க. ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்க போகின்றது. வழக்குகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களை தேடி வரப்போகின்றது. தடை கற்களை படிக்கற்களாக மாற்றிக்கொள்ள போறீங்க. மறைமுக நேர்முக எதிர்ப்புகள் எவ்வளவு வந்தாலும் தாக்கு பிடித்து விடுவீங்க. திருமணம் ஆகாமல் தவித்தவர்களுக்கு திருமணம் உறுதியாக போகின்ற காலகட்டமாக இது நிச்சயம் அமைந்துவிடும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். எவ்வளவு கடினமான காரியங்களையும் கூட சுலபமாக முடித்து விடுபவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வருமானம் அப்படின்றது பல வகையிலையும் இந்த காலகட்டத்தில் தேடி வரப்போகின்றது. குடும்பத்தில் திருமணம், புத்திர பாக்கியம் இரண்டுமே கைகூடும். எவ்வளவு சந்தோஷம் அப்படின்றத சொல்ல முடியாது. திருமணமும் புத்திர பாக்கியமும் கைகூடி வருது அப்படின்னா மிக பெரும் அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றது நிலைத்திருக்க போகின்றது வரும் காலத்திலையும். நேர்முக எதிர்ப்புகள் எவ்வளவு வந்தாலும் அதையெல்லாம் தாக்கு பிடிச்சிடுவீங்க. அனைத்து எதிர்ப்புகளையும் தவிடு பொடியாக்கி விடுவீர்கள் இந்த காலகட்டத்தில். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். புரிந்து கொள்ளாத உற்றார் உறவினர்கள் எல்லாம் சகஜமாக வந்து பேச பழக தொடங்க போகிறாங்க. பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் எல்லாம் இணைந்து வாழ போகிறீங்க. உடலில் இருந்த உபாதைகள் எல்லாம் மறையக்கூடிய விலகக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்துவிடப் போகின்றது. தோற்றத்தில் ஒரு மிடுக்கு உண்டாகப் போகின்றது. மனதிலிருந்து வந்த குழப்பங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல தெளிவு, ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. பெரியோரையும் ஆன்மீகத்தில் உயர்ந்தோரையும் சந்தித்து அவங்களுடைய ஆசிகளை பெறுபவர்களாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் விளங்கப் போகின்றீர்கள். உங்களை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களையெல்லாம் அடித்து நொறுக்கி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி விடுவீர்கள். ஆணையிடக்கூடிய அதிகார பதவிகள் உங்களை தேடி வரப்போகின்றது. நீங்கள் கோலோச்சும் காலம் என்றால் இந்த காலம்தான் உங்களுக்கு சிறப்பான காலம். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா வேலை பளு, நீங்கள் செய்கிற இடத்துல வேலை பளு என்னதான் கொஞ்சம் கூடினாலும் உங்களுடைய கடின உழைப்பை மேற்கொண்டு அதையெல்லாம் சமாளித்து விடுவீர்கள். உங்களுடைய செய்யக்கூடிய தொழிலில் பெருசாக இரக்கங்கள் அப்படின்றதே இருக்காது, ஏற்றங்கள் தான் இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கப் போகின்றது. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயர்ந்து கொண்டே செல்ல போகின்றது. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும். ஆகையால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று கராராக இருக்க பாருங்க, கவனமாக இருக்க பாருங்க. போட்டி பொறாமைகள் வியாபாரத்தில் இருந்தாலும் உங்களுடைய திறமையால் மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகின்றது. வருமானம் சராசரிக்கு விட அதிகமாக இருப்பதால் உங்களுக்கு, அதாவது கடந்த காலங்களை விட இந்த காலகட்டத்தில் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். விவசாயிகளாக இருந்தீங்கன்னா மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. விவசாயம் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்க போகின்றது. உங்களுக்கு தேவையான இடத்துல பண உதவிகளும் நிச்சயம் கிடைத்துவிடும். பழைய பயிர் கடன்கள் எல்லாம் அடைபட்டுவிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்க போகின்றது. சக விவசாயிகள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகும் மாதம் என்றே சொல்ல வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலையும் பயமே இல்லாமல் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய பணிகளை முழுமையாக செய்து முடிக்க போகிறீங்க. பழைய சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகின்றது. உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் மற்ற கட்சியை சேர்ந்தவர்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க. தொண்டர்களுடைய கருத்துக்கு மட்டும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்றத சொல்ல வேண்டும். வெளியூரிலிருந்து வர வேண்டிய பணமும் வந்து சேரப்போகின்றது. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வருமானம் அப்படின்றது சிறப்பாக இருப்பதால் சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்த பாருங்க. இல்லைனா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாம். உங்களுடைய வேலையை சரியாக முடித்து நல்ல பெயர் எடுக்க போறீங்க. உங்களை அனைவரும் பாராட்ட போகிறாங்க. நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் அங்கே நடக்கும் அப்படின்ற வகையில் குடும்ப ரீதியாகவும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய பேச்சு எடுபட போகின்றது. உங்களுடைய இனிமையான பேச்சால் அனைவரையும் கவர்ந்து இழுக்க போகிறீங்க. பிரபலமானவர்களுடைய நட்பு கிடைக்கப் போகின்றது. விஐபிகளினுடைய அறிமுகம் உண்டாக போகின்றது. இதனால் உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரப்போகின்றது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகின்றதா? அப்படி ஒரு சம்பவம் இந்த புரட்டாசி மாதத்தில் நிச்சயம் நடக்கும். கடன் தொல்லைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாமும் விஐபி மற்றும் பிரபலங்களின் நட்பால் முடிவுக்கு வரப்போகின்றது. நல்ல ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. உங்களை விட்டு ஒதுங்கியவர்கள், உங்களுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் விலகியவர்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கூட வந்து சேர போகிறாங்க. உன்னை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம், என்னை மன்னிச்சிட்டு அப்படின்ட்டு உங்களுடைய காலடியில் சரணாகதி ஆக போகின்றார்கள். நீங்கள் நினைத்ததை செய்து முடிப்பவர்கள், நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவான முடிவெடுப்பவர்கள், நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் சரியான ஆலோசனை சொல்பவர்கள் அப்படின்றதுனால ஊர்லேயும் சரி, குடும்பத்திலையும் சரி, மற்ற இடங்கள்லையும் சரி, எந்த ஒரு விஷயம் பஞ்சாயத்து அப்படின்னா உங்களை அணுகுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத மற்றவர்கள் புரிந்து கொள்வாங்க. மிகச்சிறந்த காலகட்டமாக மற்ற ராசிக்காரர்களை விட இந்த புரட்டாசி மாதம் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமோகமாக இருக்க போகின்றது. குரு பகவானால் ஏற்றத்தை காணப்போகின்றீர்கள். இது சனி பகவானினுடைய வக்கர பெயர்ச்சி காலகட்டம் என்பதனால சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சனி வக்கர பெயர்ச்சியால் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சின்ன சின்ன உடல் பாதிப்புகள், சின்ன சின்ன குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சனி பகவான் கொடுக்க தான் செய்வார். ஆனால் அதையெல்லாம் கடந்து நிச்சயம் வருவீர்கள். வெற்றி உங்கள் பக்கம்தான். சனி பகவானால் வரக்கூடிய தொல்லைகள் சனி பகவானாலேயே நீங்கிவிடும் அப்படின்றதையும் இங்கே சொல்லியே ஆக வேண்டும். மற்றவர்களுடைய மனம் புண்படாமல் பேசக்கூடியவர்களாகவும் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பவர்கள்தான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள். யாருக்காகவோ உங்களுடைய தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புத காலகட்டம். பல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் குரு பகவான் உங்களுக்கு அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றது. ஆகவே புண்ணியங்களை சேர்க்க பாருங்க, புண்ணிய செயல்களில் ஈடுபடுங்க. உங்களுக்கு கிரகங்களினால் நல்லது நடக்கும். பாவ செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய தலையில கொட்டி அமர வைப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யவே கூடாதது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிக பெரும் பலவீனமாக பார்க்கப்படுவது என்னன்னா சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இதில் மட்டும் ஈடுபடாதீங்க. மிக பெரும் ஒரு அழிவை, மிக பெரும் ஒரு நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். குறிப்பாக பங்கு சந்தையில் அதிக முதலீடும் உங்களுக்கு மிக பெரும் இழப்பை கொடுக்கும். ஆகையால் இந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று, ஆறு, ஏழு. நீங்கள் முருகப்பெருமானை தரிசித்து விட்டு வந்தீர்கள் என்றால் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எல்லாம் நன்மையில முடியும். பெருமாள் வழிபாடு மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றது என்பதையும் மறுத்துவிட முடியாது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான இந்த பலன்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.